السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, புனிதம் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையின் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுவின் பேரருள் என்றென்றும் நிறைவாக பொழியட்டுமாக. நம்முடைய ரகசிய வாழ்விலும் பகிரங்க வாழ்க்கையிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வோமாக என்ற அறவுரையை ஆரம்பமாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் நினைவூட்டியவனாக இந்த ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அருமையான சகோதரர்களே, நம்முடைய நாட்டினுடைய நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் நம்மில் பலர் வாக்களித்து விட்டார்கள், சிலர் வாக்களிக்க உள்ளார்கள். வாக்களிக்க இருப்பவர்கள் அவர்கள் அனைவரும் முறையாக அவர்களது வாக்குரிமையை செலுத்தி விடுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி நாம் நம்முடைய வாக்கை செலுத்திவிட்டால் அதன் காரணமாக நாம் யாரை நினைக்கிறோமோ அவர்களை தேர்ந்தெடுத்து விட முடியும் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. நம் நாட்டிலே தொண்ணூத்தி ஏழு கோடி மக்கள் வாக்களிக்கிறார்கள். அதிலே அறுபது கோடி மக்கள் ஒரு கட்சிக்கு வாக்களித்து விட்டால் அந்த கட்சி ஜெயித்து விடும் என்று நம்முடைய அறிவு கணக்கு சொல்லலாம். ஆனால் நம்முடைய மார்க்கம் நமக்கு ஒரு வழிகாட்டுதலை தருகிறது. நீங்கள் அப்படி நினைத்து விடாதீர்கள், அல்லாஹ் யாரை நினைக்கிறானோ அவர்தான் ஆட்சியாளராக முடியும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. திருக்குரானில் ஒரு வசனம் இருக்கிறது. குலில், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அல்லாஹ் தான் அரசு ஆட்சிகளின் சொந்தக்காரன். அவன் அவன் விரும்புகிறவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறான். துத்தில் முல்க மன் தஷா, இறைவா நீ விரும்புகிறவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறாய். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ விரும்புகிறவரிடமிருந்து அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்கிறாய் என்று ஒரு இந்த திருக்குரானுடைய வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் தருகிற செய்தி என்னன்னா, நாம நம்மில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சியை அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு வாக்களிக்கிறோம் என்றால் அது ஒரு அடையாளபூர்வமான செயல்தான்.
நமக்கு அடுத்து யார் பொறுப்பேற்பது என்பதை தீர்மானிக்கிற ஒரு அடையாளபூர்வமான செயல்தான். ஆனால் அதுவே தீர்மானமான செய்தியாக ஆகிவிடாது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடியால் கடலை அடித்தார்கள், செங்கடல் பனிரெண்டு பாதைகளாக பிரிந்தது என்று திருக்குரான் சொல்லுகிறது. இது சம்பந்தமான செய்தியை விவரிக்கிற போது திருக்குரானுடைய அறிஞர்கள் சொல்வார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை அடித்தது அடித்ததால் கடல் பிளந்தது என்பதல்ல, அடிப்பது ஒரு அடையாளமான செய்தியாக இருந்தது, அவ்வளவுதான். அல்லாஹ் கடலுக்கு முன்னதாகவே உத்தரவிட்டிருந்தான். மூசாவின் விருப்பத்திற்கு ஏற்ப நடந்து கொள் என்று அல்லாஹ் கடலுக்கு முன்னதாகவே உத்தரவிட்டிருந்தான். இப்ப அடிப்பது என்பது அதன் ஒரு சமிக்ஞையாக இருந்தது என்று சொல்வார். அதுபோலத்தான் இப்போது நாம் ஓட்டு போட்டிருப்பது என்பதும் நம்மை அடுத்து ஆட்சி செய்வது யார் என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு அடையாளபூர்வமான நடவடிக்கையை தவிர அதையே கடைசி தீர்மானம் என்று நாம் எண்ணிக்கொள்ளக் கூடாது. அது பொருத்தமானது அல்ல. காரணம், இந்த உலகத்தில் கணிக்க முடியாத பலர் அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. பலருடைய வரலாறையும் குரான் சொல்லி காட்டுகிறது. கண்ணான் தேசத்தில் பிறந்து தன்னுடைய சொந்த சகோதரர்களால் கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார்கள் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி தூக்கி வீசிய போது அந்த தூக்கி வீசிய சகோதரர்களுக்கும் கூட இப்படி ஒரு கற்பனை இருக்காது, நம்மால் தூக்கி வீசப்படுகிற இந்த குழந்தை பின்னால் எகிப்து தேசத்தின் அரசராக வருவார் என்கிற ஒரு கற்பனை அவர்கள் செய்திருக்க முடியாது. வீசப்பட்ட அந்த குழந்தைக்கும் அப்படி ஒரு கற்பனை இருந்திருக்க முடியாது. சிறை கூடத்தில் பல்லாண்டுகள் வசித்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்து தேசத்தின் பேரரசராக உயர்ந்தார்கள் என்பது வரலாறு. இப்ப யார் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பார் என்பது நமது மனித கற்பனைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதே போல அல்லாஹு தாலா இன்னொரு வரலாற்றையும் குரானிலே சொல்லி காட்டுகிறார். யூதர்களில் யூதர்களில் ஜாலூத் என்கிற அரசனை எதிர்த்து ஜாலூத் என்கிற அரசனை எதிர்த்து யூதர்கள் ஒரு யுத்தம் செய்தார்கள். அந்த யுத்தத்திலே தாலூத் என்பவர் படையெடு படையை நடத்தி சென்றார். அந்த படையிலே ஒரு சாதாரண கவன் எரிகிற, இந்த கவன் எரிவாங்களா இல்லையா, நம்ம ஊர்ல இந்த கல்லு வச்சு அடிப்பாங்களா இல்லையா, இப்படி கவன் எரிகிற ஒரு வீரராக இருந்தார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவன் கவரே கவன் எரிகிற வீரர். அவர் ஜாலூத்தை கொண்டு ஜாலூத் என்கிற கொடுமைக்கார அரசனை அவர் கொலை செய்தார். ஒரு சாதாரண வீரராக இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிற்காலத்தில் யூதர்கள் போற்றுகிற ஒரு பேரரசராக திகழ்ந்தார் என்று வரலாறு சொல்கிறார். நம்ம நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு மதீனாவுக்கு செல்கிற போது பயந்து பயந்து ஒரு குகையில் பதுங்கியிருந்து அவர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள். மூன்று நாள் பதுங்கி இருந்து அவர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள். யாராவது கற்பனை செய்திருக்க முடியுமா? எட்டு வருஷத்தில் அவர் திரும்ப மக்காவை கைப்பற்றுவார் என்றோ, மக்காவை மாத்திரமல்ல அதை சூழ்ந்து நிற்கிற அரபு தீபகற்பத்தின் மொத்த நிலப்பரப்பையும் அவர் ஆட்சி செய்வார் என்றோ யாரும் கற்பனை செய்திருக்க முடியாது. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பேரரசை அல்லாஹ் வழங்கினார். இதில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? தன்னுடைய வரலாற்றில் அரசியல் என்கிற வார்த்தையவோ அதிகாரம் என்கிற வார்த்தையையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியதே கிடையாது. அதிகாரத்திற்கான ஒரு பேச்சு அல்லது அரசியலுக்கான ஒரு பேச்சு என்பது பெருமானாருடைய நாவிலிருந்து வந்ததே இல்லை. அப்படி இருந்தும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அரபு தேசத்தின் பேரரசராக ஆக்கினான். அவருக்கு பின்னால் பொறுப்பேற்றவர்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா. அவருடைய தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா பார்த்து சொல்வார், ஒட்டகை மேய்க்க கூட உனக்கு தெரியவில்லையே என்று சொல்வார். ஒட்டகை மேய்க்க கூட தெரியாது என்று தந்தையால் ஏசப்பட்ட ஹஸ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருபத்தி ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர்களை ஆட்சி செய்கிற ஒரு அரசராக பிற்காலத்தில் வந்தார். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா பரம ஏழை. நான் கடந்த உரைகளில் கூட சொல்லி காட்டியிருக்கிறேன். அவர் வாழ்க்கையில் அவர் ஜகாத்து கொடுத்ததே கிடையாது. ஜகாத்து கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு வசதி இருந்தது கிடையாது. ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் அரசராக இருந்தார்கள். இது போல பல பல வரலாறுகள் இருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் ஆச்சரியப்படத்தகுந்த இன்னொரு பேரரசர் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இரண்டாம் உமர் என்று அழைக்கப்படுகிற உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவரு மாதிரி ஜும்மா தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்துருக்கார். டமாஸ்கஸ்ல உமையா ஜாமியுல் உமவி அப்படின்னு ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல்ல இருந்து அவரும் எல்லாரும் வர்ற மாதிரி அவரும் ஜும்மாவுக்கு வந்து உட்கார்ந்துருக்கார். அந்த ஜும்மா தொழுகை முடித்த பிறகு அப்போது நோய்வாய்ப்பட்டிருக்கிற சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அவர் அரசர், அரசருடைய உயிலை வாசிக்கிறார்கள். அந்த அரசர் அவருடைய உயில் அங்கே படிக்கப்படுகிறது. அவர் எழுதுகிறார், எனக்கு பிறகு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எழுதி வைக்கிறார். கீழே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு ஆச்சரியம். அவர் என்ன சொன்னார்னு வரலாறு குறிப்பிட்டு வைத்திருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார். எனக்கு எதற்கு இதெல்லாம், எனக்கு கிடைத்திருப்பதே எனக்கு போதுமானதே, இது எனக்கு தேவையில்லையே என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள். சாமானியமாக தொழ வந்தவருக்கு ஆட்சியாளராவதற்கான அதிகாரம் கிடைத்தது. நான் உங்களிடத்திலே பல தடவை சொல்லி பெருமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஆட்சி என்பது சராசரியான ஆட்சி அல்ல. ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் கிலோமீட்டர்களை ஆட்சி செய்த உலகத்தின் முதல் டைனாஸ்டி, உலகத்தின் முதல் பேரரசுக்கு ஆட்சியாளரார். தொழுகைக்கு வரும்போது கூட அவருக்கு அப்படி ஆவோம் என்று தெரியாது. ஆனால் தொழுது விட்டு செல்கிற போது உமையா சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக அவர் மாறியிருந்தார் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். இது போல இது போல இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அந்த செய்திகள் தருகிற இதெல்லாம் பழைய செய்தின்னு நாம நினைக்கலாம். இதெல்லாம் பழைய செய்தின்னு நம்ம நினைக்கலாம். வந்த இடத்துல அவருடைய பேர் சொல்லப்பட்டதுன்னு நமக்கு ஆச்சரியமளித்த ஒரு செய்தி இருக்கிறது. நம்ம பார்க்கிற வாழ்க்கையில் ஆச்சரியமளித்த செய்தி, நம் நாட்டினுடைய பிரதமராக மன்மோகன் சிங் அவர்கள் நியமிக்கப்பட்டது. நம் நாட்டினுடைய நிதி அமைச்சராக மன்மோகன் சிங் அவர்கள் நியமிக்கப்பட்டது. ஜனாதிபதி மாளிகையிலே இந்த நரசிம்மராவனுடைய அரசு பொறுப்பேற்றுக் கொள்வதற்காக கூடியிருந்த சபையில நரசிம்மராவ் பிரதமராக பொறுப்பேற்றுக்கிட்டார். அதுக்கு அடுத்து நிதியமைச்சராக மன்மோகன் சிங் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்ட போது எல்லோரும் ஆ என்று சொன்னார். ஜனாதிபதி மாளிகையினுடைய அசோக மண்டபத்தில் அந்த கூட்டம் நடந்த போது நான் அதை பார்த்து கொண்டே இருந்தேன். எல்லாரும் ஆன்னு சொன்னாங்க, இவரா, சம்பந்தமே இல்லாதவர். மன்மோகன் சிங் ஒரு தடவை கூட நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சதே கிடையாது. அவர் தொண்ணூத்தி ஒண்ணு வாக்கில தொண்ணூத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன் அந்த தேர்தலில் நின்னார், அதுல கூட தோத்து போனார். ஒரு தடவை கூட தேர்தலில் நின்று ஜெயிச்சவர் கிடையாது. அவர் பத்து வருஷம் நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். அவர் நிதியமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் மட்டும்தான் வச்சிருந்தார். வெறும் மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் மட்டும் வச்சிருந்தவர் நிதியமைச்சரானார் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். அதே போல உலகத்தினுடைய பல பாகங்களிலும் திடீர் திடீர் என்று பலர் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல பலருடைய அதிகாரம், உச்சபட்சத்தில் இருந்த பலருடைய அதிகாரம் கற்பனை செய்து பார்ப்பதற்குள்ளாக காணாமல் போயிருக்கு. சோவியத் ரஷ்யா என்கிற ஒரு பெரும் சக்தி இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நடுத்தர வயதை கடந்தவர்களுக்கு அது தெரியாமல் இருக்காது. சோவியத் ரஷ்யா என்பது உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசாக இருந்தது. யாராலும் எதிர்க்க முடியாத இரும்பு திரை நாடாக சோவியத் ரஷ்யா இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் அது எப்படி காணாமல் போயிற்று என்பதே தெரியாமல் காணாமல் போயிடுச்சு. இரண்டாம் உலக யுத்தத்தினுடைய காலகட்டத்தில் பிரிட்டிஷ் நாட்டை மிக வெற்றிகரமாக வழிநடத்திட்டு போன ஒரு வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படிங்கிற பிரிட்டிஷினுடைய பிரதமர், உலகத்தினுடைய புகழ்பெற்ற பிரதமர்கள்ல, உலகத்தினுடைய புகழ்பெற்ற அரசியல் தலைவர்கள்ல ஒருத்தர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவரு இரண்டாம் உலக யுத்தத்தில பிரிட்டன் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்.
ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே தேர்தல் நடக்குது. எல்லாரும் என்ன நினைச்சாங்க? இவர்தான் நம்மை இந்த யுத்தத்திலேயே வெற்றிக்கு கொண்டு போய் சேர்த்தவர், அதனால் அவர்தான் ஜெயிப்பார் என்று நினைத்தார்கள். மிக ஆச்சரியகரமான முறையிலே வின்ஸ்டன் சர்ச்சில் தோத்து போனார். அவரால் ஜெயிக்க முடியல, தோத்து போனார். எனவே அதிகாரத்தை கொடுப்பது என்பதும் அல்லாஹ்தான், அதிகாரத்தை பறித்துக் கொள்வது என்பதும் அல்லாஹ். நாம ஓட்டு போட்டிருக்கோம், நாம ஓட்டு போட்டிருக்கோம், ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு நாம ஓட்டு போட்டிருக்கோம். ஒருவேளை அந்த குறிப்பிட்ட கட்சி பெரும்பான்மையான ஓட்டுகளை வாங்கி ஜெயிக்கவும் கூட செய்யலாம். ஆனால் அவர்களே ஆட்சியில் இருப்பார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. நான் ரொம்ப சாதாரணமா ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி கர்நாடகா தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சது, ஆனா பிஜேபி தான் ஆட்சி செய்யுது. ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சது, பிஜேபி ஆட்சி செய்யுது. அப்ப அதிகாரம் என்பதை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். யாருக்கு அதிகாரத்தை கொடுப்பது என்பதை, யாரிடமிருந்து அதிகாரத்தை பறித்துக் கொள்வது என்பதை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். அதனாலே நாம வாக்களிச்சுட்டோம். வாக்களித்து முடித்த பிறகு நாம அல்லாஹ் இடத்துல துஆ செய்வோம், யா அல்லாஹ், அதிகாரத்தை நாங்க எங்க எங்க கடமை என்னவோ, எங்களுடைய பணி என்னவோ அந்த பணியை நாங்க யா அல்லாஹ் எங்க வரைக்கும் நாங்க செஞ்சிட்டோம் ரஹ்மானே, இதற்கு அடுத்து இந்த நாட்டுக்கு எந்த ஆட்சியாளரை தருவது என்பதை நீ எங்கள் மீது கருணை கொண்டு தீர்மானிப்பாயாக என்று பொறுப்பை அல்லாஹ் இடத்திலே நாம் சாட்டி விடுவோம். அது ஒரு ஈமானிய வாழ்க்கைக்கு இஸ்லாம் கொடுக்கிற ஒரு வழிமுறை. நம்ம அந்த பொறுப்பை அல்லாஹ் இடத்துல ஓட்டு போட்டுட்டோம், பிஸ்மில்லா சொல்லி ஓட்டு போட்டோம். நம்மள பல பேர் பிஸ்மில்லா சொல்லி ஓட்டு போட்டிருப்போம். ஏன்னா இந்த தேர்தல் ஒரு முக்கியமான ஒரு ஒரு முடிவை தர வேண்டிய தேர்தல் என்று நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிற தேர்தல். அதனால பிஸ்மில்லா சொல்லி ஓட்டு போட்டிருப்போம். அதுக்கப்புறம் அல்லாஹ் இடத்துல துஆ செய்வோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடியால் நைல் நதியை அடித்த பிறகு அல்லாஹ் இடத்தில் இப்படி துஆ செய்தார்கள் என்று ஹதீசுகளில் வருகிறது, திருக்குர்ஆனுடைய விரிவுரைகளில் இருக்கிறது. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். வ இலைக்கல் முஸ்தகா, உன்னிடத்திலேயே எங்களது முறையீடுகளை நாங்கள் வைக்கிறோம். வ இலைக்கல் முஸ்தஆத், இறைவா உன்னிடத்திலேயே நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். வான்தல் முஸ்தஆன், யா அல்லாஹ் நீயே உதவி செய்ய வேண்டியவன். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, உன்னை தவிர யாருக்கும் எந்த நன்மையை செய்கிற சக்தியும் கிடையாது, எந்த தீமையை விட்டு தடுக்கிற சக்தியும் வேறு யாருக்கும் கிடையாது. யா அல்லாஹ் நீயே எங்களை பார்த்துக்கொள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன மாதிரி நாமும் இப்ப அல்லாஹ் இடத்துல துஆ செய்வோம். ஓட்டு போட்டு ஓட்டு போட்டோம், இன்ஷா அல்லாஹ் போடாதவங்க இன்ஷா அல்லாஹ் ஓட்டு போடுவோம். போட்டு முடிச்சுட்டு அல்லாஹ் இடத்துல கேட்போம். காரணம், இன்றைக்கு நாடு இருக்கிற நிலைமை மிகவும் சிக்கலான ஒரு நிலையிலே போய்கொண்டிருக்கிறது. தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வாக்குப்பதிவு நடைமுறைகளில் இருக்கிற சிக்கல்களை உச்ச நீதிமன்றம் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. என்ன நெருக்கடியான ஒரு சூழ்நிலை பாருங்க. தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த வாக்குப்பதிவு முறையில் இருக்கிற பிரச்சனைகளை உச்ச நீதிமன்றம் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, தேர்தல் என்பது புனிதமானது, அந்த புனிதத்துவத்திற்குரிய நம்பிக்கை பேணப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லும் போது நாம் இன்றைக்கு அதையெல்லாம் படிக்கிற போது வேடிக்கையாகும். தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நம் நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு தேர்தல் நடக்கிற போது இந்த தேர்தல் நல்ல முடிவை தர வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். ஏனென்றால் இது ஒரு சராசரியாக அடுத்த ஆட்சியாளர் யார் என்பதை தீர்மானிக்கிற விஷயம் மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய சாமானிய மக்களுடைய வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்பதை தீர்மானிக்கிற விஷயம். எனவே அந்த வகையிலே நல்ல முடிவை தர வேண்டும் என்று நாம் அல்லாஹ் இடத்துல நம்ம துஆ செய்வோம். நான் மீண்டும் கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஸ்தகா வ இலைக்கல் முஸ்தஆத் வ அன்தல் முஸ்தஆன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு எல்லா புகழும். நாங்கள் உன்னிடத்திலேயே முறையிடுகிறோம், உன்னிடத்திலேயே பாதுகாப்பு தேடுகிறோம். நீதான் எங்களுக்கு உதவி செய்பவன். உன்னை தவிர தீமைகளை தடுக்கக்கூடிய சக்தி படைத்தவன் யாரும் இல்லை. உன்னை தவிர நன்மைகளுக்கு சக்தி அளிக்கக்கூடியவனும் யாரும் இல்லை. யா அல்லாஹ், இதை நீயே கவனித்துக் கொள்வாயாக என்று இந்த பிரார்த்தனை நாம் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கிறோம். அல்லாஹ் ஒரு நல்ல மாற்றத்தை தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து நிறைகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.